Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் தீபாவளி பலகாரமாக மைதா இல்லாத சுழியம் செஞ்சுருந்தேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். செம்ம சாஃப்டாக, சூப்பராக, டேஸ்ட்டாக, இப்படி பிச்சோன்னா அழகாக பியுது பாருங்கள். இந்த சுழியத்துக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஸ்டஃபிங்க்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கால் கப்பு. இதுக்கு வந்து இருபத்தஞ்சி மீடியம் சைஸ் சுழியம் வரும். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மிதக்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு இந்த பதத்துக்கு வேக வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி பூந்துருவலாக துருவிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சட்டி வச்சு தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்குங்க. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் திக்காக காய்ச்சி இறக்கி வச்சுருக்கிற இந்த வெள்ளை பாகு, இதுக்கு பாகு பதம் தேவையில்லை, ஆனால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடலைப்பருப்போட அந்த வேக வச்ச கடலைப்பருப்பு, அந்த மிக்ஸை சேர்த்து இந்த மாதிரி கலந்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு இருபத்தஞ்சி உருண்டை வந்தது. மேல் மாவுக்கு நம்ம ஒரு கப்பு பச்சரிசியும் ஒரு கப்பு உளுந்தும் எடுத்துருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி. அதே சமயம் இந்த அளவு தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதே மாதிரி தண்ணி இல்லாமையும் வடை மாவு மாதிரி தேவையில்லை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டை பூரணத்தை இது மேலே எல்லா பக்கமும் கோட்டிங் ஆகிற மாதிரி இது பண்ணி அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க. நல்லா பரட்டி விட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் அந்த மேல் மாவு படுற மாதிரி உருட்டி விட்டுட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இந்த மெத்தடில் மேல் மாவு செஞ்சு நீங்கள் சுழியை சுடும்போது உள்ளே இருக்க ஸ்டஃபிங் கலைஞ்சே போகாது. பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதே சமயம் இது ரொம்ப சாஃப்டாகவும் நீங்கள் தேங்காயெல்லாம் நல்லா வதக்கி சேர்த்திங்கன்னா மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சுட்ட போது எப்படி சாஃப்டாக இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். இந்த மைதாவில் செய்யும்போது நம்ம சூடாக சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். மறுநாள்லாம் வச்சு சாப்பிட முடியாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். நான் சொல்லிக் கொடுத்த பக்குவத்தில் மேல் மாவு தயாரிச்சிங்கன்னா செம்ம சாஃப்டாக இந்த மாதிரி உங்களுக்கு சுழியம் கிடைக்கும். ஆரோக்கியமான சமையலுக்கு நம்ம சேனலை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.